தூண்ட போடுறாங்க இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஃபுல்லாக தண்ணியானது பரவி போகுது. அப்படி பார்த்தீங்கன்னா சரியான தண்ணி பரவுது. பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தண்ணி பரவுது. அப்படியே நம்ம தொடர்ந்து மற்ற மற்ற காணொலிகளை பார்க்கணும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேற்றைய தினம் தைப்பொங்கல் தினத்தில் பெஞ்ச தொடர் மழையால் சில பாலங்களில் அதிகமாக தண்ணி போகுது. காணக்கூடிய தொடர்ந்து பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா இங்கால மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியானது ஒரு அளவுக்கு பரவுது. ஃபுல்லாக பரவல. அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பாலம் தான் வெள்ளலை பாலம். பார்த்தீங்கன்னா இதில் பெரிய வாகனம் ஒன்று தான் போகலாம். ஏனெண்டா இது ஒடுங்கிய பாலமாக காணப்படுது. இந்த பாலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கால சரியான தண்ணி அருகி தைப்பொங்கலுக்கு முதல் நாள் மழை பெஞ்ச நாடியும் தைப்பொங்கல் ரெண்டு மழை பெஞ்ச நாடியும் சரியான தண்ணி பரவுது. பார்த்தீங்கன்னா இங்கால தெரியும். பார்த்தீங்கன்னா அங்கால இருக்கிறது தான் அந்த தெரிகிறது தான் ரயில்வே பாலம். இங்கால இங்கே காடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. இஞ்சால பக்கமுமே அதிகரித்த தண்ணியாக இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த காடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கு. அங்கால அப்படியே வீதியிலையும் தண்ணி வரவுது. பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தண்ணி வரவுது. அப்படியே நம்ம தொடர்ந்து மற்ற மற்ற காணொலிகளை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இதுதான் மன்னம்புலி பாலம். இலங்கையிலே மிக இரண்டாவது பாலம். இந்தியாவிலேயுமே சரியான வெள்ளமாக இருக்கு. ஃபுல்லாக மகாவலி ஃபுல்லாக இப்போ நம்ம கொட்டலி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுலேயும் தண்ணி பரவி போகும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இஞ்சால தூண்ட போடுறாங்க இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஃபுல்லாக தண்ணியானது பரவி போகுது. அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால ஃபுல்லாக காடு எல்லாமே தண்ணியாக இருக்குது. இந்த பாலத்தை அண்மித்த பகுதிகளிலையும் சரியான தண்ணியாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த காடெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. இப்படியே தொடர்ந்து இன்றைக்கு மழை பெருசாக பெய்யல, நாளைக்கு பெய்யுமாட்டா பெரு வெள்ளத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவை நன்றி, பாய்.